வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருக்கும் சுவாமிஜி அவர்கள் சேலத்தில் உள்ள இஸ்கானின் நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராம்தாஸ் சுவாமிஜி அவர்கள். அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க கிருஷ்ணர் கருணையில். ஜாதி பாகுபாடு, மத பாகுபாடுலாம் எதுக்காக வந்தது அப்படின்னா, இதெல்லாம் வந்து அரசியலுக்காக வந்தது. மக்கள்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணுறோம், அதை இன்னும் வளர்த்து கொண்டே இருக்கோம். இன்னைக்கு வளர்த்து கொண்டே தான் இருக்கோம். எப்படி வந்து இது ஒரு பெரிய டாபிக், அடுத்த கூட நம்ம பேசலாம். என்ன அப்படின்னா, எப்படி வந்து இந்த ஜாதி பாகுபாடு வந்தது, பிரிட்டிஷ்காரர்கள் எப்படி ஆரம்பித்தார்கள், அதை நாம் வந்து என்ன பண்ணிட்டோம், ஓட்டு உரிமைன்னு சொல்லி அதை எப்படி வளர்த்து விட்டோன்றது மிகப்பெரிய கொடுமையான விஷயம். அது எதுக்காக இதை சொல்கிறேன்? அப்போ எங்களுடைய ஆசிரமத்தில் வந்து இருக்கிற அறுபது பேரில் எனக்கு தெரிந்து ஐம்பத்தி ஐந்தில் ஐம்பத்தாறு நபர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களாக தான் இருப்பாங்க. நாங்கள் வந்து அவங்களை வந்து உள்ளே சேர்க்கறதையா, உள்ளே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோமா? அதில் நிறைய பேர்கள் வந்து நான் சொல்லக்கூடிய அவங்களுடைய என்ன சொல்லுவீங்க, அந்த ஷெட்யூல்டு இதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள், நாங்கள் வந்து அவங்க உள்ளே சேர்க்கலையா, அவங்க கூட உட்காந்து சாப்பிடலையா, அவங்க சமைக்கிறாங்க, நான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். நான் வெளில சாப்பிட்றது இல்லை, உங்களுக்கு தெரியும். நான் வெளில போனால் சாப்பிட மாட்டோம், கோயிலில் மட்டும்தான் உணவு எடுத்துக்கொள்வோம். அவர்கள் சமைக்கக்கூடிய உணவை பகவானுக்கு படைத்து விட்டு தான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். எனக்கு ஏதாவது உபாதைகள் வந்துருச்சா? அப்போ இதுதான் வந்து மத நல்லிணக்கம், இதுதான் வந்து ஜாதிய பாகுபாடு இல்லாத விஷயம். வன்கொடுமைன்றது எங்கே வருது அப்படின்னா, நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அடுத்தவர்களை தாழ்த்தி பேசணும், அடுத்தவர்களை நிர்பந்தப்படுத்த வேண்டும், அடுத்தவர்களை வந்து தாழ்வாக பேச வேண்டும்ன்ற ஒரு ஒரு என்ன சொல்றது இழிவான சிந்தனை தான் அதுக்கு முக்கிய காரணம். அதை இல்லாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே அருமையாக நடந்து கொண்டிருக்கும். எங்கே குறைபாடு இருக்குது? எங்கேயுமே குறைபாடு இல்லை. வந்து பாருங்க, குருகுல மாணவர்கள் குருகுல மாணவர்கள் என்ன சொல்றீங்க, யாருமே வந்து பிராமணர்கள் அல்லாதவர்கள் வந்து வேதங்கள் படிக்கக்கூடாது. எங்கே சொல்லப்பட்டிருக்கு? எங்களுடைய குருகுலம் வந்து பாருங்க, குருகுலத்தில் படிக்கக்கூடிய நபர்கள் இல்லையா, யாருமே பிராமணன் கிடையாது. சொல்லிக் கொடுக்கிறவர் பிராமணர், வேதங்கள் படித்துக் கொண்டிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லட்டுமா உங்களுக்கு, அதில் இருக்கக்கூடிய மூன்று குழந்தைகள் வந்து இந்தியாவே கிடையாது. ஒருத்தன் வந்து போலந்து நாட்டு பையன். நான் போன வாரம் கூட சில பேர்ட்ட சொன்னேன், இவர் வந்து ஆளுநர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு வருடமும் சிறந்த தமிழ் தமிழுக்காக உழைத்தவர்கள்ன்ற விஷயம் விருது கொடுக்குறாங்க. நான் ஒருத்தர் சொன்னேன், இந்த பையனுக்கு கொடுக்கணும்னு. பதிமூன்று வயது பையன், தமிழ் அற்புதமாக பேசுவான். நீங்களும் நானும் தமிழ் அவ்வளோ பேச முடியாது.
இங்கே வந்து கற்றுக்கிட்டாங்களா?
ஆமாம், அவன் போலந்து நாட்டுன்னு வந்தவன். போலந்து நாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? போலந்து நாடுன்றது, அந்த போலந்துன்றது என்ன அப்படின்னா, அந்த கன்சர்வேட்டிவ் கிறிஸ்டியானிட்டின்னு சொல்லுவாங்க.
ஆ, தெரியும் தெரியும்.
ஐரோப்பியாவிலேயே சில மாகாணங்கள் என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப கன்சர்வேட்டிவ் கிறிஸ்டியன்ஸ்.
அடி அடிப்படைவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அவங்க வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் கம்யூனிட்டிஸ் அவங்களாம். அந்த மக்கள் அவங்க குடும்பத்தோடு இன்றைக்கி வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க எங்களுடைய கிராமத்து, எங்களுடைய கோயில் பக்கத்தில். அப்பா, மனைவி, இரண்டு குழந்தைகள். பையனுக்கு வயது பதிமூன்று, குருகுலத்தில் இருக்கான். அருமையாக தமிழ் பேசுவான். நீங்கள் நானும் நீங்களும் கூட திருக்குறளுக்கு அந்த மாதிரி ஒரு இது தொகுப்புரை கொடுக்க முடியாது, கொடுப்பாங்க.
எப்படி சாத்தியமாகுது? எப்படி வேதங்களை படிக்கிறான்? இன்னைக்கு நான் நானும் நீங்களும் பேசக்கூடாத பகவத்கீதை ஸ்லோகங்கள் அப்படி சொல்லுவான், இரநூறு ஸ்லோகம் சொல்லுவாங்க. எப்படி சாத்தியமாச்சு? இன்னொரு பையன் வந்து ரஷ்யா நாட்டில் வந்திருக்கான். ரஷ்யாவிலிருந்து அவனுக்கு என்ன அப்படின்னா ஆங்கிலமே தெரியாது, ஆங்கிலம் பேச வராது, தமிழ் பேச வருது. எப்படி சாத்தியமாச்சு? இதுதான் தமிழ் வளர்ப்பு, இதுதான் தமிழ் வாழ்க வளர்கன்னு சும்மா போர்டில் போட்டு பிரயோஜனம் இல்லை. என்ன பண்ணணும் அப்போ? நாம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும். கிரவுண்ட் ஒர்க் பண்ணி காட்டுவோம். நீங்கள் காட்டுங்க. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு போலந்து ரஷ்யா நாட்டில் ஆங்கிலம் கூட பேச தெரியாத நபர்களுக்கு தமிழ் பேசி வச்சு காட்டுங்க யாராவது ஒருத்தர். நான் பெருமைக்காக சொல்லலை, விளம்பரத்துக்காக சொல்லலை, நடந்ததை சொல்கிறோம்.
நடந்ததை சொல்றீங்க.
அப்போ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை, செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவு. நாம் வந்து விளம்பரம் செய்யணும்னு செய்யலை. எதுக்காக செய்கிறோம்? அவங்க வந்து சொல்கிறாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு போன வருடம் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் என்னை கூப்பிட்டு கேட்டார். என்ன கேட்டார் அப்படின்னா, பொங்கல் திருவிழாக்கு யாராவது அனுப்பி விடுங்க அப்படின்னு. நான் அவளை தான் அனுப்பிச்சு வச்சேன். ஆச்சரியப்பட்டு போனார் எங்களுடைய மாவட்ட ஆட்சியர், சேலத்து மாவட்ட ஆட்சியர்.
சேலம் மாவட்ட
என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ் கலாச்சார காலத்தை பிரதிபலிக்கக்கூடிய அனைத்து, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன், எவ்வளவு ஒரு துரதிருஷ்டவசம் பாருங்க. அது வந்து நம்மளுடைய சிந்தனையை பார்ப்போமே. கலாச்சாரம்ன்றது என்ன? இன்னைக்கு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அங்கே வந்து தமிழ் பொங்கல் திருவிழா நடக்குது பதினான்காம் தேதி. எங்களுடைய கோயில் இருக்கவங்க எல்லாரும் இப்படி தான் இருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த நான் காவி உடை அணிந்திருப்போம், வெள்ளை உடை அணிந்திருப்போம். அந்த போன பசங்க வந்து சின்ன பசங்க வெள்ளை உடையில் போகிறாங்க, வேஷ்டி கட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அப்போ போன இரண்டு மூன்று நபர்களுமே அவங்களுடைய தந்தை தாயும் போக சொன்னேன். ஸோ அவங்களும் போயிருந்தாங்க. அந்த பெண் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அழகான சேலை, நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய சேலை கட்டி கொண்டு சென்றாங்க. அங்கே வந்திருந்த என்ன சொல்றதுன்னா, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய சில பெண்கள் கூட நம்மளுடைய தமிழ் கலாச்சார உடையை அணியலை. வந்திருக்கிற நபர்களே தமிழ் கலாச்சார உடையை கூட அணியலை. நீங்கள் என்ன தமிழ் கலாச்சாரத்தை வளர்க்க முடியும்னு சொல்லுங்க. நான் அவங்கள்ட்ட சொல்லிக் கொடுத்தேன்னா நீங்கள் இப்படித்தான் போகணும்னு நான் சொல்லவே இல்லை. நாளைக்கு நிகழ்ச்சி கூப்பிட்றாங்க போகணும்னு சொன்னோம். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை தினமும் தான் செய்கிறாங்க. என் கோயிலில் வந்து காமிங்க, யாராவது ஒருத்தவங்க வந்து மேற்கத்திய உடை அணியக்கூடிய நபர்களை பார்ப்போமா? அதில் என்ன குறைபாடுன்னு கேட்கலாம். அதுதான் உணர்வு. ஏன் இந்த உதாரணத்துக்கு அடிக்கடி நான் கேட்பேன், ஒருத்தர் கேட்டார், ஏன் சார் பேண்ட் சட்டை போட்டால் அவங்களுக்கு பகவத் பகவத்கீதை படிக்க முடியாதான்னு கேட்டார்ன்ட்டு. அப்படி இல்லை. இன்றைக்கி நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலைக்கு போகிறீங்க. சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலைக்கு போகும்போது என்ன சொல்கிறாங்க? எனக்கு யாரையாவது வந்து பனியனையும் டிஷர்ட் ஷார்ட்ஸையும் போட்டு அலோவ் பண்ணுவாங்களா? ஏன் போட்டால் என்ன சார், நீங்கள் போய் கோடிங் எழுத போகிறீங்க, என்ன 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 காரணம்? நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டு என்றைக்காவது உங்களை டிசிஎஸ் ஆஃபீஸோ இன்ஃபோசிஸ்ல அலோவ் பண்ணுவாங்களா சார்? ஏன் அலோவ் பண்ணுறது இல்லை?
அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
மரியாதைன்னு இல்லை சார். இன்னொரு என்ன அப்படின்னா, உணர்வுகள் மாறப்படும். நீங்கள் இந்த உணர்வுன்னு இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த உணர்வு ரொம்ப முக்கியம். நம்மளுடைய மேற்கத்திய கலாச்சார உடைகள் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளுடைய உணர்வுகளை மாற்றி கொண்டு இருக்கு. இது நமக்கு புரியறது இல்லை.
வெறும் வந்து ஏன் தமிழ் பேச சொல்றோம்? உணர்வுகள் மாற்றப்படும், வார்த்தைகளுடைய செழுமை, மரியாதையுடன் பேசக்கூடிய ஒரு உணர்வு. இது ஆங்கிலத்தில் இல்லை. ஆங்கிலத்தில் நான் உங்களேன்னு எப்படி சொல்ல முடியும்? யூன்னு சொல்லுவேன். யூனா என்ன?
நீ
நீ. நான் என்னைக்காவது உங்களை நீன்னு சொல்ல முடியுமா? ஒருமையில் பேச முடியுமா? அதுதான் நம்ம கலாச்சாரம். அந்த பையனுக்கு சின்ன வயசுல சொல்லிக் கொடுக்குறோம், ஆங்கிலத்தை விட உயர்ந்த மொழி தமிழ்னு சொல்லிக் கொடுக்குறோம். அது எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? இந்த மாதிரி தான். You have come, please come, you come, இதெல்லாம் நம்ம சொல்ல முடியுமா? நீங்கள் வாருங்கள், உங்களை நான் சந்தித்ததில் மருந்து மருந்து I was happy seeing you, எப்படி சொல்ல முடியும்? உடையும் அதே மாதிரி தான். உடை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுடைய உடை, மேற்கத்திய உடைகளுடைய குறைபாடுகளை சொல்கிறேன் பாருங்க. மேற்கத்திய உடைகள் என்ன ப்ராப்ளம்? நீங்கள் அடையக்கூடிய பேண்ட்டோ சட்டையோ அந்த டிஷர்ட்டோ என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுடைய உடல் சார்ந்த வாழ்வியல் வாழ்க்கை தூண்டும். நாம் உடல் இல்லை ஆத்மான்றதான் நம்மளுடைய உயர் உயர்ந்த கோட்பாடுகளே. நாம் என்ன பண்ணுறோம் இப்போ? நம்ம வந்து அந்த டைட்டாக பேண்ட் போடுறது, டைட்டாக ஷர்ட் போடுறது, பாடியை காட்டுறது, இதெல்லாம் என்ன அப்படின்னா ஒரு மிருகத்தனமான வாழ்க்கை. மிருகம் தான் அதை பண்ணி கொண்டிருக்கோம். மிருகத்துக்கு என்ன அப்படின்னா, நான் தான் பெரியவன், நான் தான் பலசாலி, நான் உன்னை கா தாக்குறதுக்காக தயாராக இருக்கேன்னு காட்டக்கூடிய மனோபாவம் மிருகத்தில் இருக்கு. ஆனால் மனிதன் மாதிரி வாழக்கூடிய நபருக்கு தேவையில்லையே. இதுதான் மேற்கத்திய கலாச்சாரம். நம்மளுடைய கலாச்சாரம் என்ன? நம்மளுடைய கலாச்சாரம் வந்து எனக்கு வந்து உடல் உடல் நான் அழகாக காட்டணும், உடலை வந்து உயர்த்தி காட்டணும், நான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாரும் அந்த காலத்தை வேட்டி அணி கொண்டிருந்தாங்க, எல்லாரும் வந்து சட்டை போட்டு கொண்டிருந்தார்கள், எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், எல்லாருமே கோயிலுக்கு போய் கொண்டு தான் இருந்தாங்க. எந்த விதமான குறைபாடுகளும் அன்றைக்கி இல்லை. இன்னைக்கு என்னாச்சு? அது ஷர்ட்டு போடு, ஷூட்டு போடு, அதை போடு, இதை போடு, மேற்கத்திய கலாச்சாரம் வாழ்ந்து பழகு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ நீ கேட்ட கேள்விக்கான பதில் என்ன? கலாச்சார சீர்குலைவிலிருந்து நம்மளை பாதுகாப்பதில் நாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கலாச்சார சீர்குலைவு எப்படி ஏற்படும்? நம்மளுடைய கலாச்சாரத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளவில்லைன்னு அர்த்தம். நிறைய பேர் கேட்குறதுன்னா இதெல்லாம் என்ன ஆச்சு? வீட்டில் சில பேர் நான் போயிருக்கேன் நிறைய தமிழ் வீடுகளில், டேட் how are you அப்படிமா சின்ன பையன். எந்த தப்பு நீங்கள் நினைப்பீங்க? தப்பு இருக்குது. என்ன தப்பு இருக்குது? தந்தைக்கு அவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அவனுக்கு சரியாக கொடுக்கப்படலை. அதை அவன் புரிந்து கொள்ளவே மாட்டான். அவன் என்ன நினைப்பான்? இன்னைக்கு அதான் சொல்கிறேன் கேளுங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்ன கலாச்சாரத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறதா சொல்கிறேன். நேற்று நடந்தது அமெரிக்க தேர்தல், அதிபர் தேர்தல் நடந்ததா? அமெரிக்க அதிபர் தேர்தலில் எல்லாருக்கும் போய் அந்த சர்வே எடுத்தாங்க. அந்த நம்ம ஊரில் எடுப்பாங்க இல்லையா, அது என்ன சொல்லுங்க, அது பேர் கருத்து கணிப்பு எடுத்தாங்க. எடுத்தபோது என்னாச்சு? ஒரே ஒரு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்தியர்கள் இந்திய வம்சாவளியில் வந்து அமெரிக்காவில் வாழக்கூடிய நபர்கிட்ட போய் கேட்குறாங்க. அதில் யோசிச்சு பாருங்களேன், என்ன அர்த்தம்? அதில் வரக்கூடிய முக்கியமான விஷயம் பாருங்க. எல்லா ஆண்கள் வந்து நான் ட்ரம்ப்புக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்கிறாங்க, இந்தியா வம்சத்தில் வந்தவர்கள். பெண்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து கமலா ஹாரிஸுக்கு ஓட்டு போடணும்னு சொல்கிறாங்க. இந்த கேட்கக்கூடிய நபர் கேட்கிற என்ன காரணம்ங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க கலாச்சார சீர்குலைவுக்காக காட்டுறேன். என்ன அப்படின்னா, அந்த பெண்களை நிறைய பேர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய உடம்பு நான் வந்து அபார்ஷன் பண்ணணும்னா யார் அவரையே என்னை வந்து நிர்பந்தப்படுத்துறார்.
எனக்கு வந்து அபார்ஷன் ரைட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரே நபர் கமலா ஹாரிஸ் தான், அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன். இது யார் சொல்கிறா? இந்திய வம்சாவளியில் வந்தக்கூடிய பெண் ரெக்கார்டாக சொல்கிறேன்.
இது ரெக்கார்டாக இருக்கு நீங்கள் சொல்கிறது.
அப்போ இது என்ன காரணம்? அப்போ என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல சாஸ்திர முறைப்படி உலகத்திலேயே மிக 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 கொடூர பாவம் இருந்ததுன்னு அபார்ஷன், மிக மிக கொடிய பாவம். ஏன் அப்படின்னா, ஏன் சாஸ்திரம் அப்படி சொல்லுது அப்படின்னா, அது என்ன காரணம் அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஏன் வந்து சிறு குழந்தைகள் வயதானவர்கள்லாம் பாதுகாக்கப்படணும்னு சொல்கிறோம். ஏன் என்ன காரணம் சொல்லுவோமா இல்லையா? சிறு குழந்தைகள், அதே மாதிரி தனிமையாக இருக்கக்கூடிய பெண்கள், அல்லது வந்து வயது
பசு போன்ற விலங்குகள்
வயது முதிர்ந்த முதியவர்கள்லாம் வந்து பாதுகாக்கப்படணும். அவங்களுக்கு அவங்கள வந்து யாரும் இது பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு சக்தி இல்லை, உங்களுக்கு எதிராக ச சண்டை போடக்கூடிய சக்தி இல்லை இல்லையா? அப்போ கருக்குள்ளே ஒரு குழந்தை இருக்குது, அந்த கருக்குள்ளே இருக்கிற குழந்தை எப்படி உங்களுக்கு வந்து சண்டை போட முடியுமா? அதனுடைய ரைட்ஸ் என்ன? ஒரு உயிரை போய் கொன்று விடுறோம், என்ன காரணம்? எனக்கு வந்து எனக்கு உடம்பு முக்கியம், எனக்கு வந்து வாழணும், எனக்கு வந்து ஆசை முக்கியம், எனக்கு வந்து நான் அனுபவிக்கணும், நீ வந்தால் எனக்கு துன்பம், எனக்கு நீ வேண்டாம். அப்போ இந்த இனப்பெருக்கம்ன்றது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அது வந்து ஒரு இன்பமயமான செயலாக மாறிடுச்சு. நான் இன்பத்துக்காக செய்து கொள்கிறேன், அபார்ஷன் செய்து கொள்வேன். அது கேட்டால் என்ன, என்னுடைய ரைட்ஸ். எப்படி உங்களோட ரைட்ஸாக மாறிச்சு? உள்ள ஒரு ஆத்மா இருக்கு, அந்த ஆத்மாவை யார் பார்த்தோம்? அந்த ஆத்மாவை கொலை செய்கிறோமே. இன்னைக்கு வெளியில் கொலை செஞ்சால் உங்களுக்கு தூக்கு தண்டனை, ஆனால் உள்ள கொலை செஞ்சால் தண்டனை இல்லை. இது என்ன ஒரு சட்டம் எனக்கு புரியலை. எனக்கு யாராவது வந்து அது சரி செய்யணும்னா நான் புரிந்து கொள்கிறேன். உண்மைதானே அது? வெளியே இருக்கிறவங்க நான் இப்போ கொலை செய்கிறேன், எனக்கு தண்டனை, தூக்கு தண்டனை. உள்ளே இருக்கிற ஆத்மாவை கொலை செய்தால் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, சமுதாய நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கலாச்சார சீர்குலைவுன்றது எப்படி வரும்னா உணர்வுகள் மூலியமாக தான் வரும். அப்போ உணர்வுகளை பாதுகாக்க வேண்டும். கோயில்கள் எதுக்காக முக்கியம்? அங்கே போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் தேவையே இல்லை. நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். மக்கள் சொல்லுவாங்க, இல்லை அந்த ஏற்றத்தாழ்வு இருந்தது, நம்மளுடைய கோயில்களில் வந்து சில ஜாதிகளில் விடவே இல்லை, அது நம்மள்கிட்ட இல்லவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, உதாரணத்துக்கு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அந்த காலங்களில் எப்படி இருந்தது அப்படின்னா, இன்றைக்கி தான் என்னாச்சு, சிட்டிஸ்னு வந்துருச்சு. இன்றைக்கி சென்னைக்கு வந்தோம் அப்படின்னா எல்லா ஜாதிகளும் இங்கே வாழ்கிறாங்க இல்லையா? அந்த காலங்கள் எப்படி இருந்தது? சில சமூகத்தினர் சில இடங்களில் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி. பாண்டை செய்யக்கூடிய நபர்கள் எங்கே வாழ்வாங்க? ஒரு இப்போ நதியினுடைய கரையோரத்தில் மண் கிடைக்கிற இடத்துல வாழ்வாங்க, சரியா? அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு இப்போ மீன் பிடிக்கக்கூடிய சமுதாயம் எங்கே வாழ்வாங்க?
கடல் பக்கத்தில் வாழ்வாங்க,
கடல் பக்கத்தில் வாழ்வாங்க, சரிங்களா? கோயில் அர்ச்சகர்கள் எங்கே வாழ்வார்?
கோயில் பக்கத்தில் இருப்பாங்க.
கோயில் பக்கத்தில் வாழ்வார். நாம் என்ன பண்ணிட்டோம்? இப்போ என்ன பண்ணாங்க அவங்கவுங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு கோயிலை உருவாக்கி கொண்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு மீன் பிடிக்கக்கூடிய நபர் என்ன பண்ணார், அவங்களுக்கு ஒரு கோயில் உருவாக்குனாங்க. பானை செய்யக்கூடிய நபர் அவர் ஒரு கோயில் உருவாக்குனார். ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு பானையை செய்யும் நபரால் ஒரு மீன் பிடிக்கிற நபருடைய இடத்துக்கு போய் கோயிலில் போய் வணங்க முடியாது, தூரம் அதிகமாக இருந்தது.
ரொம்ப தூரம் அதிகமாக. இப் இப்போ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது.
அப்போ என்னாச்சு, என்னுடைய கோயில் என்னுடைய ஒரு சமூகத்துக்காக இருந்தது. அதை நம்ம எப்படி புரிஞ்சு கொண்டோம்? மற்ற சமூகத்தில் வரக்கூடாதுன்னு புரிஞ்சு கொண்டோம்.
இன்றைக்கி என்ன பண்ணோம், அதே தான் திருப்பி சொல்கிறேன். ஒரு பானை செய்யக்கூடிய நபர் போய் ஒரு மீன் பிடிக்கக்கூடிய நபருடைய குடும்பத்தை போய் பெண் எடுக்க முடியுமா? ஏன்னா அங்கே கம்யூனிகேஷனே கிடையாது. இவர் வாழ்ந்து கொண்டிருப்பார் தஞ்சாவூர் பக்கம், அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார் நாகப்பட்டினம் பக்கம். எப்படி போக முடியும்? அப்போ என்னாச்சு, நம்ம என்ன சொல்லிட்டோம், பாருங்க இதுதான் ஜாதி, இதுதான் ஒரே வர்ணமாக்கிட்டாங்க, இதுதான் வந்து நம்மளுடைய கலாச்சாரம், இதுதான் சீர்குலைவுன்னு சொல்லி கொண்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி என்னாச்சு, எல்லாரும் சென்னைக்கு வந்தோம். சென்னையில் இன்றைக்கி ஒரு நான் வந்து இப்போ தங்கியிருக்கிறேன். என்னுடைய ஒரு அன்பர் வந்து இன்னைக்கு காலையில் இருந்தார் வீட்டுக்கு. அவர் வீட்டில் அப்பார்ட்மெண்ட் இருந்தது. எந்த அப்பார்ட்மெண்ட்டில் யார் வாழ்கிறா தெரியாது.
தெரியாது.
ஒரே அப்பார்ட்மெண்ட் எல்லாரும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கோம். பக்கத்தில் பைக்கை விற்கிறோம், ஒரே தண்ணி யூஸ் பண்ணுறோம். அந்த கிணத்துல இருந்தால் எல்லாருக்கும் தண்ணி போகுது, பம்பு போட்டு. நாம் வந்து இப்போ கீழ் ஜாதிக்காரன் அவன் வீட்டுக்கு தண்ணி போகுது, என் வீட்டுக்கு தண்ணி வரக்கூடாது எங்கேயா சொல்லியிருக்கோமா? அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், காலங்கள் மாறிவிட்டது. அந்த காலங்கள் எப்படி இருந்ததுன்னு நமக்கு தெரியாது. அந்த காலங்கள் இப்படித்தான் இருந்ததுன்னு ஒரு அனுமானத்தில் ஓட்டி கொண்டிருக்கோம். இதுதான் பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணாங்கன்னா ஜாதின்னு பிரித்தாங்க. இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி ஜாதிகள் வந்ததுன்றது நிறைய பேர் போய் ஆராய்ச்சி செய்யணும். அது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் தான் முதல் சென்சஸ் எடுக்கப்பட்டது. எங்கே? இந்தியாவில். எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. அப்போ பிரிட்டிஷ் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒவ்வொரு கிராமங்களாக போய் நீங்கள் போய் சென்சஸ் எடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ கிராமங்களுக்கு போய் மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்ற எழுதிட்டு வந்தாங்க. என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தான் முதல் தடவை என்ன பண்ணுறான் அப்படின்னா, யார் யார் எவ்வளோ மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்ற விஷயத்துக்கு தகுந்த மாதிரி இன்னும் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நாலு கிளாசிஃபிகேஷன்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றான். நீங்கள் பிரிட்டிஷ் காலத்துக்கு போனாலும் நான்கு விதமான கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, சீனியர் பியூரோக்ராட், பியூரோக்ராட், அப்புறம் வந்து சூப்பர்வைசர் அண்ட் கிளக்ஸ்மேன். கிளக்ஸ்மேன்னா புரியுது, தான் ஆஃபீஸர் போனால் நாலு பேர் இருப்பாங்க இல்லையா, இதுதான் அவங்களுடைய விஷயம். ஸோ அவன் தான் வந்து லார்டுன்மா, இன்னொருத்தர் வந்து கிளர்ஜின்மா, இந்த மாதிரி நான்கு விதமான ஒரு இது இருக்குது.
ஹைரார்கி.
ஹைரார்கி ஹைரார்கின்னு வச்சுக்கோங்க. அந்த ஹைரார்கி எப்படி இருக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் எல்லார்ட்டையும் வந்து நீங்கள் வந்து எந்த சமூகம்ன்றதையும் சேர்த்து எழுதுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் எடுத்த சர்வே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருடைய சமூகத்தையும் கேட்கப்பட்டது. அந்த சர்வே வந்ததுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன காரணம் அப்படின்னா, அறுபத்தி ரெண்டாயிரம் ஜாதிகள் குறிப்பிட்டுச்சு. ஜாதிகள்னு சொன்னீங்கன்னா சரி, அல்லது வந்து உங்களுடைய சமூகம்னு வச்சுக்கோங்க.
சமூகம்
எவ்வளவு?
அறுபத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம். சில ஒரு ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட சமூகத்தில் ஒரு நபர் சமூகம் அது, அல்ல இரண்டு நபர் சமூகம். புரியுது நான் என்ன சொல்கிறேன்னு? அப்புறம் என்னாச்சு, அவன் என்ன புரிஞ்சுக்கிட்டான், இதை வச்சு நம்மளால் வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று நடந்த சர்வேல என்ன பண்ணுறாரு, சர்வே எடுக்கிறவருக்கே ஒரு அதிகாரத்தை கொடுக்குறார். என்ன அதிகாரம்? ஏதாவது ஒரு ஜாதியை நீ வந்து அதை வந்து இந்த மாதிரி நான்கு பிரிவுக்குள்ளே அதை வந்து நீயே போட்டு. ஸோ எடுக்கிறவர் பார்க்குறார், இவர் படித்த நபராக இருக்கார், நிறைய வேலை இருக்கார், இவருக்கு இந்த ஒரு இது, இவங்க வந்து சமூகம் இந்த சமூகம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது, ஒன்றும் சரியில்லை, இவங்களுக்கு இதை கொடுத்துருங்க. இது யார் பண்ணது? ஓ, அந்த யார் சர்வே எடுத்தாங்களோ அவங்க பண்ணாங்க.
அந்த ஒரு டீம் ஆஃப் இண்டிவிஜுவல் குரூப்
இப்படித்தான் என்னாச்சு, ஏற்றத்தாழ்வுகள் வந்தது நமக்குள்ள.
ஜாதி விட்ட
அன்னைக்கு இன்னைக்கு போய் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று எடுத்து பார்த்தீங்கன்னா ஜாட்டுன்னு சமூகம் இருக்கு பாருங்க. அந்த ஜாட்டு கீழே நானூறு சமூகம் இருக்கு. இதெல்லாம் அவன் என்ன பண்ணிட்டான், அந்த காலத்தில் எல்லாத்தையும் ஒன்றாக்கிட்டாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், திருப்பி இது பிரிட்டிஷ்காரன் பண்ணி கொடுத்துட்டு போனான். எதுக்காக? அவனுடைய வந்து ஆட்சி செய்வதற்கு தகுந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஜாதி பாகுபாடு ஏற்படுத்திட்டு போயாச்சு. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், அதை மேற்கொண்டு வளர்த்து கொண்டிருக்கோம். எப்படி? ஓட்டுரிமைன்ற பேர்ல. ஓட்டுரிமையும் நம்மளுடைய என்ன சொல்றது அந்த இதையும் போட்டு போட்டு என்ன பண்றோம், இன்னைக்கு ஜாதியை அதிகரித்து கொண்டிருக்கோம். அப்ப இதெல்லாம் எப்படி போக்குவதற்கான வழி என்ன? வழி வந்து ஆன்மீகத்தில் மட்டும்தான் இருக்கு, வேற வழியே கிடையாது. நீங்க வந்து அவங்களுக்கு வந்து உரிமையை கொடுத்தோ, அவங்களுக்கு வந்து கோர்ட்டுடைய அக்சஸை கொடுத்தோ, அல்லது அவர்களை வந்து உயர்ந்த ஜட்ஜ் ஆக்கியோ, இன்னைக்கு எல்லாம் ஜட்ஜ் ஆகிட்டாரு. அடுத்து வரக்கூடிய தலைமை நீதிபதி வந்து அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான் வரப்போறாரு, ஆயாச்சு. ஆனாலும் வந்து சமூக நீதி கிடைச்சிருச்சா? கிடைக்காது. அது ஏன் கிடைக்காது அப்படின்னா, ஆன்மீக பாதையில கொண்டு சென்றால் தான் ஒரே வழி. நம்முடைய கலாச்சார பாதையில் கொண்டு சென்றால் தான் ஒரே வழி. நம்மளுடைய கலாச்சாரத்தின் உணர்வுகளை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தால்தான் இதற்கு தீர்வு. இல்லை என்றால் நம்முடைய சமூகம் மேற்கொண்டு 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 பிரிவுகளை பார்த்து, அந்த பிரிவுகள் தான் நமக்கு என்ன பண்ணும், நமக்குள்ள ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கி நமக்குள்ள சண்டையிடக்கூடிய செயலமாக செஞ்சிடும். நீ கேட்ட முதல் கேள்விக்கான பதிலும் இதுதான். ஏன் வந்து இந்திய இந்து இந்துக்கள் வந்து தாக்கப்படுறாங்க அப்படின்னா நமக்குள்ள பிரிவுகள். அப்ப அந்த பிரிவுகளை போக்குவோம், உணர்வுகளை ஏற்படுத்துவோம், நம்முடைய கலாச்சார உணர்வுகளை நாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வோம்.
உங்களுடைய பல்வேறு பணிகளிடையே நேரம் ஒதுக்கி வந்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
ஹரே கிருஷ்ணா.